வணக்கம் மக்களை, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நவகோபுரத்தையும் தரிசனம் பண்ண போகிறோங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபுரம், அதை தெரிஞ்சு பார்த்திங்களா ராஜகோபுரம். இது வந்து பார்த்திங்கன்னா வல்லாள மகாராஜ கோபுரங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிளி கோபுரம். அதை தெரிஞ்சு பார்த்திங்களா அம்னியம்மன் கோபுரம். இது வந்து அம்னியம்மன் கோபுரத்துக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அம்னியம்மன் கோபுரத்தோட கட்ட கோபுரங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பே கோபுரம், பே கோபுரம், பே கோபுரத்தோட கட்ட கோபுரங்க. இது வரைக்கும் ஏழு கோபுரம் பார்த்துருக்கோம். எட்டாவது கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா திருமஞ்சன கோபுரங்க. திருமஞ்சன கோபுரத்தோட கட்ட கோபுரம் தொத்துறது பாருங்கள். இது வந்து திருமஞ்சன கோபுரத்தோட கட்ட கோபுரம். இது வந்து பார்த்திங்கன்னா திருமஞ்சன கோபுரங்க.
இப்போ வந்து நம்ம நவகோபுரத்தையும் தரிசனம் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலையார் கோயில் தலை விருட்சமான மகிழ மரத்தாண்ட தான் ஒரு வட்டம் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல தான் நின்று பார்த்துருப்போம். ஆனால் நம்ம இப்போ நின்று பார்த்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலையார் கோயிலோட மடப்பள்ளிக்கு மேலேங்க. இந்த மாதிரி மடப்பள்ளி மேலே வந்து பார்த்திங்கன்னா தினமும் பார்த்துட முடியாது. ஏன்னா ஒரு விசேஷ நாட்களை மட்டும்தாங்க பார்க்க முடியும். எனக்கு பார்க்க வாய்ப்பு கிடச்சிச்சு. நீங்கள் யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.